இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் வீடியோ கண்டென்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. விஷுவலாக நீங்கள் வந்து ஒருத்தங்களை அட்ராக்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான பேஸை வந்து நீங்கள் கிரியேட் பண்ண முடியும். ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் ஒரு கார்ப்பரேட் செக்டராக இருக்கலாம், இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டராக இருக்கலாம், இல்லை ஒரு மீடியம் ஆர் ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸாக கூட இருக்கலாம். உங்கள் அத்தனை பேர்த்துக்குமே வந்து க்ரியேட்டிவான கம்பலிங்கான வீடியோஸ் தான் தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணும்போது ஒரு எக்ஸ்டர்னலாக நீங்கள் மார்க்கெட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த வீடியோஸ்க்கு என்னென்ன ஆப்ஜெக்டிவ் இருக்குங்கிறத சொல்கிறேன். அப்படி ஒரு முக்கியமாக 5 ஆப்ஜெக்டிவ். அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இதை வந்து ஏதாவது ஒன்றில் அச்சீவ் பண்ணணும் நம்மளுக்கு. ஸோ அப்படி வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் ஆப்ஜெக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து கண்டிப்பாக ஒரு பிராண்ட் பில்டிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் நம்மளுக்கு. அதே மாதிரி ஒரு கஸ்டமர் பேஸை வந்து நம்ம பில்ட் பண்ணி தரதா இருக்கணும். அதே மாதிரி ட்ரஸ்ட்டையும் கிரெடிபிலிட்டி பில்ட் பண்ணணும். அப்புறம் உங்களுக்கு முக்கியமான விஷயம் இன்வெஸ்டர்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கணும். அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், உங்கள் காம்படிட்டருக்கும் உங்களுக்கும் இருக்க வித்தியாசத்தை வந்து பர்ஃபெக்டாக சொல்லணுங்க. இந்த 5 ஆப்ஜெக்டிவ் வந்து நீங்கள் மனசில் வச்சுட்டு உங்களுக்கான வீடியோ மார்க்கெட்டிங்கை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணி பாருங்களேன். ரொம்ப சூப்பராக உங்களால் இந்த டிஜிட்டல் ஸ்பேஸில் வந்து ஈஸியாக வந்து விஷுவலாக உங்கள் ஆடியன்ஸை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியும். இதே மாதிரி இன்டர்னலாக உங்களோட எம்ப்ளாயீஸையும் வந்து விஷுவலாக கன்வின்ஸ் பண்ணுறதுக்கும் அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.